Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு மிதுன ராசிக்கான 2024 பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறது எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிற ஒரு அமைப்பாக இருக்குது. அதனால மிதுன ராசிக்கு இப்போ ஒரு நல்ல அமைப்பு தான் போயிட்டுருக்கு. இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே 4 கிரகங்கள் 8ஆம் இடத்துல மறையுது. உங்களோட ராசி அதிபதியும் 8ஆம் இடத்துல மறையிறாரு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிற மாதம் தான். 9ஆம் இடத்துல சனி இருக்கார், 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் இடத்துல மறையிறதுனால செவ்வாயோடையும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதமும் போன மாதம் மாதிரியே உடல் நலத்துல நீங்க கவனமா இருக்கணும். உங்களோட பேச்சுலையும் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்தை உச்ச செவ்வாய் பார்க்கிறார். உங்களுடைய பேச்சு கடினமாக தான் வெளியே வரும். அதுல நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. உங்களோட ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க கவனமா இருக்க வேண்டிய மாதம் தான். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. நீங்க அதுல கவனமா இருந்துக்கோங்க. உங்களோட நண்பர் சுக்கிரனும் உங்களோட பின்னாலேயே வர்றதுனால, உங்க கூடவே இருக்கிறதுனால எல்லா கஷ்டத்துல இருந்தும் நீங்க காப்பாற்றப்படுவீர்கள். உங்களோட ராசிக்கு 6ஆம் அதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்துல உச்சமாகி 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்க கடன் கொடுக்கறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் ரொம்ப கவனமா இருக்கணும். கடன் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத நிலை ஏற்படும். கடன் வாங்குனீங்கன்னா வட்டிக்கு மேல வட்டின்னு உங்களை பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். அதனால பண விஷயத்துல இந்த பிப்ரவரி மாதம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். 7ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் விலகி விட்டதுனால உங்களோட 7ஆம் இடத்துக்கு குரு பார்வையும் கிடைக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை துணையோட உங்களுக்கு நல்ல புரிந்துணர்வு, ஒற்றுமை இவை எல்லாமே இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல்நிலையும் ஆரோக்கியமா இருக்கும். போன மாதமெல்லாம் சில உடல்நல பிரச்சனைகளை சந்தித்த உங்களோட வாழ்க்கை துணை இப்போ ஆரோக்கியத்திற்கு திரும்புவாங்க. உங்க நண்பர்களோட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இப்ப நீங்க நல்ல நட்புடன் பழகுவீங்க. திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல நிலைமை தான். ஏன்னா செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்து விலகினதுனால இப்போ உங்களுக்கு திருமணத்திற்கு வரன் அமையிற சூழ்நிலை ஏற்படும். இந்த பிப்ரவரி மாதம் திருமணமும் ஏற்பாடாகும் இன்னும் 1-2 மாதங்கள்ல. ஒரு சில மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியில குடும்பத்துல பிரச்சனை, வழக்கு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு 2வது திருமணத்திற்கு ஏதுவான கிரக சூழ்நிலை அமைகிறது. மிதுன ராசிக்காரர்கள் கடந்த 5 வருடங்களாகவே ராகு கேதுவோட சாதகமற்ற அமைப்பு, அஷ்டம சனி இவைகளால குடும்பத்துல பல பிரச்சனைகள், குடும்பமே ஒரு குழப்பத்துல தான் இருந்தது. இதெல்லாம் உங்களுக்கு இப்போ சனி, ராகு, கேது எல்லாமே சாதகமற்ற நிலைமையிலிருந்து சாதகமான நிலைமைக்கு மாறிட்டாங்க, சாதகமான இடத்துக்கு மாறிட்டாங்க. இனிமே சில பல வருடங்களுக்கு உங்களுக்கு கோச்சாரப்படி கடினமான சூழ்நிலைகள், சாதகமற்ற அமைப்புகளே பாவ கிரகங்களால ஏற்படாது. அதனால மிதுன ராசிக்காரர்கள் கவலையின்றி இருக்கலாம். இரண்டாவது திருமணம் செய்யும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும், கவலை வேண்டாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் அதிபதி குரு 11ஆம் இடமான லாப வீட்டில் இருக்காரு. இது தொழிலில் நல்ல லாபம் வர அமைப்பு. 10ஆம் இடமும் ராகுவோட இருப்பால 10ஆம் இடமும் வலுவா இருக்கு. ஏன்னா ஒரு சுப கிரகத்தோட வீட்டில் இருக்கிற ராகு சுப பலன்களையே செய்வாருங்கிற அமைப்புல உங்களுக்கு தொழிலில் நல்ல பெருக்கத்தை உண்டு பண்ணுவார் ராகு. தொழிலில் நல்ல விரிவாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவார் ராகு. எதையுமே பிரம்மாண்டப்படுத்துகிற இயல்புடைய ராகு உங்களுடைய தொழிலை நல்ல பிரம்மாண்டமாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார் ராகு. குரு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தொழில் மூலம் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பார் குரு. மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்விக்கு அதிபதியான புதன், அறிவுக்கு அதிபதியான புதன், உங்களுடைய ராசி அதிபதியான புதன் 8ஆம் இடத்துல மறையிறதுனால நீங்க இன்னும் கொஞ்சம் கவனமா படிக்கணும், படிப்புல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆனாலும் புதன் உங்களுடைய 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அதனால நீங்க எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை வாய்விட்டு படிங்க. குவிஸ் போட்டி, வைவா, ஓரல் இதுலெல்லாம் நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிடுவீங்க. பொதுவா மிதுன ராசிக்கார மாணவர்கள் புத்திசாலிகளாக தான் இருப்பாங்க. நீங்க படித்தாலும் சரி படிக்கலைனாலும் சரி பொது அறிவு, உலக அறிவை வச்சு நீங்க ஜெயிச்சிடுவீங்க. உங்களுக்கு படிப்பு அறிவை விட ஞான அறிவு அதிகமாக இருக்கும். அதை வைத்து நீங்கள் வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில், திருமணம், வாழ்க்கை துணை அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு. பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாகவே அமைந்திருக்கிறது. நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.